திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆவடி பொன்னேரி வட்டத்தில் வெள்ள பாதிப்புக்குண்டான பகுதிகளில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்ட பணிகளை மாவட்ட ஆட்சியர் திரு பிரபுசங்கர் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை மற்றும் மிக்ஜாம் புயலின் காரணமாகவும் மற்றும் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல்வேறு சேதங்கள் ஏற்பட்டுள்ளது. இந்த ஆண்டு மழை வெள்ள சேதங்களில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ரூபாய் முன்னூற்று ஐம்பது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு நீர்வள ஆதாரத்துறையின் சார்பாக பல்வேறு வெள்ளத்தடுப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணிகள் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்டது. தற்போது அனைத்தும் முடியும் தருவாயில் உள்ளது. குறிப்பாக ஆரணி ஆறு மற்றும் கொசஸ்தலை ஆறு பகுதிகளில் பல்வேறு இடங்களில் வெள்ள பாதிப்பு ஏற்படாதவாறு நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஆரணி ஆற்றில் ரூபாய் இருபது கோடி மதிப்பீட்டில் வெள்ள தடுப்பு சுவர் அமைக்கும் பணிகள், கரையை பலப்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தற்போது அப்பணிகளும் முடியும் தருவாயில் உள்ளது. இந்த பணிகள் மூலம் கடந்த காலத்தில் ஏற்பட்ட வெள்ளச் சேதங்களை பெருமளவு கட்டுப்படுத்தப்பட்டு ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை உருவாகியுள்ளது. இதை தவிர சோழவரம் ஏரியில் ரூபாய் நாற்பது கோடி மதிப்பீட்டில் கரையை பலப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது என்றும், திருநின்றவூர் ஏரி, சேக்காடு போன்ற பகுதிகளில் கொசஸ்தலை ஆற்று பகுதியில் கரையை பலப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. பொதுமக்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைப்பதற்கு ஆண்டார்மடம், திருப்பாலைவனத்தில் உள்ள பல்நோக்கு மையங்கள் ஆய்வு செய்யப்பட்டுள்ளது என்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் காசநோயை முற்றிலும் ஒழிக்க பிரதான் மந்திரி காசநோய் முக்த் பாரத் அபியான் திட்டத்தின் கீழ் நிக்ஷய் மித்ரா போர்ட்டலில் பதிவு செய்த நன்கொடையாளர்களுக்கு நினைவு பரிசுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபுசங்கர் வழங்கினார். மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட காசநோய் மையத்தின் சார்பாக காசநோய் இல்லாத தமிழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திட்டத்தின் கீழ் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அர்ப்பணிப்புடன் ஊட்டச்சத்து வழங்கிய தன்னார்வலர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர், காசநோய் போன்ற வைரஸ் பாக்டீரியா நோய்களுக்கு தற்போது இருக்கின்ற கால சூழ்நிலைக்கு ஏற்ப மருந்துகள் மற்றும் கருவிகள் கொண்டு திட்டங்களை செயல்படுத்தி கட்டுப்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த ஏழு மாதங்களில் ஐம்பத்தி ஓராயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு சளி பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சென்ற ஆண்டு எழுபத்தி எட்டாயிரம் நபர்களுக்கு சளி பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதுபோன்ற பரிசோதனைகளை அதிகப்படுத்தி நோய் தொற்றுகளை கண்டறிந்து முற்றிலுமாக காசநோய் ஒழிப்பதற்கு அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டும் என ஆட்சியர் கேட்டுக்கொண்டார். தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழக சார்பில் சிறப்பு கடன் வழங்கும் முகாம் மற்றும் கருத்தரங்கை மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபுசங்கர் துவக்கி வைத்து மாணவர்கள் மற்றும் தொழில் முனைவோர்களுக்கு ரூபாய் இருபது கோடியே தொன்னூற்றி நான்கு லட்சம் மதிப்பீட்டில் கடன் உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர், திருவள்ளூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம் இரு இலக்குகளை நோக்கி செயலாற்றி வருகிறது. தொழில்துறையில் தமிழகம் முன்னேற்றம் அடையவும், புதிய தொழில் முனைவோர் கொண்டு புதிய தொழில் நிறுவனங்களை தொடங்க ஊக்குவிப்பதும், தொழில்துறையில் நாட்டிலேயே முதன்மை மாநிலமாக விளங்க இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் தொழில் முதலீடுகளை அதிகரிக்க செய்ய வேண்டும். கடந்த ஆண்டில் மட்டும் தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகத்திற்கு ரூபாய் இரண்டாயிரத்து எழுநூற்றி ஐம்பது கோடி வருவாய் கிடைத்துள்ளது. நிகழாண்டில் ரூபாய் மூன்றாயிரம் கோடி வருவாய் ஈட்ட இலக்கு நிர்ணயித்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மேலும் அண்ணல் அம்பேத்கர் முன்னோடி திட்டத்தின் கீழ் தாழ்த்தப்பட்டோர்கள், பழங்குடியினர்களுக்கு புதிய தொழில் முனைவோர்களாக உருவாக்குவதற்கும் மற்றும் புதிய தொழில் தொடங்குவதற்கு முன்னுரிமை அளித்து வருகிறது. இதுபோன்று பல்வேறு திட்டங்கள் கொண்டு தொழில் முனைவோர்களை உருவாக்குவதில் தமிழ்நாடு சிறந்து விளங்குகிறது. ஆகவே திருவள்ளூர் மாவட்டத்தில் புதிய தொழில் நிறுவனங்களை தொடங்கி தொழில் முனைவோர்களாக உருவாகி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வழங்கி பொருளாதாரத்தில் சிறந்து விளங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். தொடர்ந்து பல்வேறு தொழில் முனைவோர்களிடமிருந்து ரூபாய் இருபத்தி இரண்டு கோடிக்கான தொழில் கடன் பெறுவதற்கான விண்ணப்பங்களை பெற்றுக் கொண்டார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி காவல் நிலையம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருவள்ளூர் மாவட்ட அளவில் சிறந்த காவல் நிலையமாக தேர்வு செய்யப்பட்டு கடந்த சில வாரங்களுக்கு முன்பு காவல்துறை இயக்குநர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காவல்துறை இயக்குநர் சங்கர் ஜிவால் கேடயம் மற்றும் பரிசு வழங்கி பாராட்டினார். திருவள்ளூர் மாவட்டத்தில் பொதுமக்களின் நலன் கருதி சிற்றுந்து வழித்தடம் அமைப்பது தொடர்பாக உரிமையாளர் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர்களுடன் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. மாவட்டத்தில் உள்ள திருவள்ளூர், பூவிருந்தவல்லி மற்றும் செங்குன்றம் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் கள ஆய்வு மேற்கொண்டு வழித்தடங்களை தேர்வு செய்யப்பட வேண்டும். குறைந்தபட்சம் ஐம்பது சிற்றுந்து வழித்தடம் அமைப்பதற்கு மதிப்பாய்வு மேற்கொள்ள வேண்டும். ஆகவே போக்குவரத்து அலுவலர்கள் உடனடியாக ஐம்பது சிற்றுந்து வழித்தடங்களை ஆராய்ந்து உடனடியாக அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபுசங்கர் வட்டார போக்குவரத்து அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார்.